தமிழ் தலைவாஸ் கபடி கபடி. இன்று இரவு வரை காத்திரு. இப்போது வெற்றி புள்ளி ஒன்று சேர்த்திடு. ஆடுவோம் பாடுவோம் இன்று ஆனந்தம் கொண்டாடுவோம். ஏ கபடி கபடி ஏறி அடித்து வா மேலே ஏற விட்டு பிடித்து விடு. தமிழகம் நம்பி வந்தோரை என்றும் கைவிடுவதில்லை. முயற்சித்தோரை முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லும். எழு எழு என ஏழு சிங்கங்கள் சிலிர்த்து எழுந்தன. சின்னா பின்னமாக ஆக்கி விட்டன. வங்கக்கடலும் வழி விட்டன. ஆர்ப்பரிக்கும் அலை கடல் ஓயாதது என்பது போலவே ஆட்டம் முழுவதும் முடியும் வரை முழுமூச்சாய் மூர்க்கத்தனமாகவே இருந்தது. இப்படித்தான் இருக்க வேண்டும் இனி வரும் காலங்களில். அனைத்து கபடி விளையாட்டுகளும் ஓயாத கர கோஷம் ஒளிவு மறைவு இல்லாத திரில்லிங்கான ஆட்டம். கண் சிமிட்டும் நேரத்தில் காட்சிகள் நகர்ந்து விடுமோ என்ற பரபரப்பு. பக்குவப்பட்ட ஆட்டம் இனியும் இதே போல் இனிதே இன்பமாகவே என்றும் தொடர வாழ்த்துக்கள். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.